என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? என்ன பண்ணுறீங்க? நல்லா படுத்து ரெஸ்ட் எடுக்கிறீங்க. இரண்டு வாரம் காலமாக படுக்கிறது, பால் சோறு சாப்பிட்றது, படுக்கிறது, பால் சோறை சாப்பிட்றது. என்னமோ இவங்களுக்கே இந்த இடத்த பட்டா பண்ணி கொடுத்த மாதிரி படுத்தே தூங்குறீங்க. இப்படி மாறி இப்படி மாறி இப்படி மாறி இப்படி மாறுறது மட்டும்தான் டிசைன். ஆனால் ஒரே இடம்தான் படுக்கை. அண்ணன் தம்பி இருவரும் என்ன பண்ணி கொண்டு இருக்கிறாய்? ம் இப்போ தான் நெளிவு எடுத்துக்கிட்டு இருக்க. இங்கே பாரு, அண்ணன் தம்பி இரண்டு பேரும் என்ன பண்ணி கொண்டு இருக்கிறாய்? கொஞ்சம் சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க, என்ன பண்ணுறீங்க? இரண்டு வார காலமாக எந்திரிக்காமல் ஒரே இடத்துல படுத்து சாதனை புரிஞ்சிருக்கீங்க. என்ன தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இந்த இடத்த விட்டு எந்திரிக்கவே மாட்டீங்களா? ஒரே இடத்துல படுத்திருக்கீங்களே, திசை மட்டும்தான் பரண்டு பரண்டு படுத்து தூங்குறது. நிலுவு எடுத்தாச்சா? வாக்கிங் இது போயிட்டு வாங்க. போய் பாய்ச்சா பல்லி பூச்சி புழுவை பிடிச்சி சாப்பிட்டுட்டு வாங்க. பால் சோறை மட்டும் எதிர்பார்க்காதீங்க. பால் சோறு படுத்து தூங்குறது, பால் சோறு படுத்து தூங்குறது. பெரிய அண்ணன் வந்துட்டாங்களா? அம்மாவா? உங்கள் அம்மாவா? சரி சரி. இங்கே வாங்க. என்ன விலைக்கு வாங்க, பட்டுங்க. போய் சாப்பிட முடியாதா? கிச்சனுக்குள்ளே போய் தான் சாப்பிடுவியா? இங்கே உன் பிள்ளைங்களை பாரு. அம்மா உங்களை பார்க்குறது கிடையாது. ஏன்னா அங்கே நாலு பிள்ளைங்க இப்போ இருக்கா புதுசாக, அதனால் உங்களை பார்க்க மாட்டா. பரவாயில்ல, நீங்கள் அம்மா போடுற சாப்பாடு சாப்பிட்டுட்டு படுத்து தூங்குங்க. இந்த சேலையும் ஒன்று ஒதுக்கி கொடுத்துருக்கேன், அதனால் படுத்து தூங்குங்க. இதை விட்டு எந்திரிக்கலான்னா ரெண்டு வாரம் ஒரே இடம்தான். பரவாயில்ல, நல்ல ஒரு ரெஸ்ட்டு.